இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 4/10/2024 புரட்டாசி 18 அக்டோபர் வெள்ளிக்கிழமை, துவிதிகை, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி காலை 12:15 1:15 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணி 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் தனம், ரிஷபம் மிதுனம் சுபம், கடகம் பயணம், சிம்மம் பரிசு, கன்னி வெற்றி, துலாம் ஏமாற்றம், விருச்சிகம் ஓய்வு, தனுசு நலம், மகரம் அமைதி, கும்பம் ஆலோசனை, மீனம் ஆக்கம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை.